இந்த பில்டிங்கில் பிளாஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பேச்சஸ் வந்திருக்கு, அதாவது சுண்ணாம்பு போல் வந்திருக்கு. இது ஏன் வந்திருக்கு அப்படின்னா பெரும்பாலும் வந்து ஓபி சிமெண்ட் யூஸ் பண்ணால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு பதிலாக நம்ம என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா பிளெண்டட் சிமெண்ட் யூஸ் பண்ணலாம். அதாவது போர்ட்லாண்ட் பெசலான சிமெண்ட்டோ இல்லை போர்ட்லாண்ட் ஸ்லாக் சிமெண்ட்டோ யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரியான ஒயிட் கலர் பேச்சஸ் வராமல் இந்த பில்டிங்லையும் தடுக்கலாம். இந்த மாதிரியான ஒயிட் கலர் பேச்சஸ் ஏன் வருது, எதனால் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக சிமெண்ட்டோ வாட்டரும் மிக்ஸ் ஆகும்போது ஒரு ஹைட்ரேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும், அதாவது கெமிக்கல் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும், கெமிக்கல் ப்ராசஸ் நடக்கும். அப்படி நடக்கும்போது ஃபஸ்ட்டு கால்சியம் சிலிக்கேட் ஹைட்ராக்சைடு அப்படின்னு ஒரு காம்பனண்ட் கிரியேட் ஆகும். அதாவது காங்கிரீட் சிமெண்ட்லேயோ இல்லை காங்கிரீட்லேயோ வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் காம்பனண்ட் கிரியேட். அதோடு என்ன பார்த்தீங்கன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு, அதாவது கால்சியம் ஹைட்ராக்சைடும் அதோட சேர்ந்து வரும். இந்த கால்சியம் ஹைட்ராக்சைடு தான் உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் பேச்சஸ், அதாவது லீச்சிங் இல்லை efflorescence சொல்லுவாங்க. கட்டடத்துலேயோ இல்லை பிளாஸ்டிங்லோ இல்லை கான்கிரீட்லையோ இந்த மாதிரியான ஒயிட் கலர் பேச்சஸ் வரும். இது பொதுவாக ஓபி சிமெண்ட் யூஸ் பண்ணும்போது இது அதிகமாக வரும். அதாவது ஓபிசி ஐம்பத்தி மூணு சிமெண்ட் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரியான ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதே போல் தான் பிளெண்டட் சிமெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டும் வாட்டரும் கெமிக்கல் ப்ராசஸ் நடக்கும், அதாவது ஹைட்ரேஷன் ப்ராசஸ் நடக்கும். அப்போ ஃபஸ்ட்டு வர்றது வந்து கால்சியம் சிலிக்கா ஹைட்ராக்சைடு வரும், அதுக்கப்புறம் கால்சியம் ஹைட்ராக்சைடு வரும். ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகுனா இதில் நம்ம மிக்ஸ் பண்ணுற ஃப்ளை ஆஷோ ஸ்லாகோ என்ன பார்த்தீங்கன்னா திரும்பவும் கால்சியம் ஹைட்ராக்சைடோட சிலிக்கான் டை ஆக்சைடு ரியாக்ஷன் நடக்கும். அதாவது
கால்சியம் ஹைட்ராக்சைடோட சிலிக்கான் டை ஆக்சைடும் திரும்பவும் ரியாக்ஷன் ஆகும். அதாவது எஸ்ஐஓ டூங்கிறது ரியாக்டிவ் சிலிக்கா. இது வந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு திரும்ப இன்னொரு டைம் வந்து ரியாக்ஷன் நடக்கும்போது செகண்ட் டைம் வந்து கால்சியம் சிலிக்கேட் ஹைட்ராக்சைடு நமக்கு கிடைக்கும். இது ஒரு ஸ்ட்ரென்த் காம்போனன்ட்.
ஸோ இதனால் இந்த மாதிரி செகண்ட் ரியாக்ஷன் நடக்கும்போது கால்சியம் ஹைட்ராக்சைடு வந்து திரும்ப ஒரு டைம் வந்து எஸ்ஐஓ டூ ரியாக்ஷன் ஆகி கால்சியம் சிலிக்கேட் ஹைட்ராக்சைடு கொடுக்கும். அதனால தான் வந்து பிளெண்டட் சிமெண்ட்டில் இந்த மாதிரியான ஒயிட் கலர் பேச்சஸோ இல்லை ஒயிட் கலர் சுண்ணாம்போ இல்லை efflorescence சொல்லுவோம், இந்த மாதிரி கான்கிரீட்லேயோ இல்லை பிளாஸ்டிங்லேயோ பூச்சிங்லேயோ வராது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஃபைனலாக இருக்கு நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். நன்றி.